பிள்ளைங்களா வணக்கம். உங்கள் Sakthiamma. ஏறு சிங்கி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏறு சிங்கி மூலிகை பணம் வரவை தரக்கூடிய மூலிகை, சரிங்களா? ஏற்றம் தரும் சிங்கி மூலிகை. இது வந்து இருக்கிற இடத்த ஏற்றத்தோடு வச்சுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏறு சிங்கின்னு பார்த்தீங்கன்னாவே அது முள்ளெல்லாம் மேல் நோக்கி தான் இருக்கும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த ஏற்றத்தாழ்வுகள், நம்ம செய்கிற தொழில், பதவி, அதுக்கப்புறம் வருமானத்தடை, இதெல்லாம் நீங்கி செல்வ செழிப்போடு இருக்கணும்னா ஏர் சிங்கி வாங்கி நம்ம வைக்கலாம். ஏறு சிங்கின்னு நீங்கள் கேட்டிங்கனால தருவாங்க. முள்ளு முள்ளாக இருக்கும், மேல் நோக்கி இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணுன்னா, வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபுல்லாக மஞ்சள், நல்லா நிறக்க மஞ்சள் பூசிடணும். பூசி குங்குமம் வச்சு ஜவ்வாது வச்சு இதை நம்ம வந்து வீட்டில் சந்தனம் வச்சு இந்த வாசனை திரவியங்கள் அது மேலே வச்சு நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம். வச்சு கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் காமிச்சு கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சு நம்ம கும்பிட ஆரம்பிக்கணும். எப்படி கும்பிடணுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கையிலையும் ஏறு சிங்கி எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறீங்களோ அதை சொல்லி கும்பிடலாம். இல்லை நம்ம வீட்டோட கஷ்டத்தை சொல்லி கும்பிடலாம். இல்லை நம்ம ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி போயிட்டுருப்போம், அதை சொல்லி கும்பிடலாம். இப்போ தொழில் வருமானம் நல்லா நடக்கணும் அப்படின்னும் போது அதை கையில் வச்சுக்கிட்டு நம்ம அதை வந்து ஒரு குலதெய்வமாகவும் வருமானம் தரதாகவும் நினச்சிக்கிட்டு அதை வந்து நம்ம கும்பிடணும். இந்த மாதிரி நான் இதை நினச்சிருக்கேம்மா, என்னை சீக்கிரம் முடிச்சு கொடு அப்படின்னு அதை கும்பிட்டுட்டு திருப்பி அந்த பூஜை அறையிலே வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம வெளியே கிளம்பலாம். இதுக்கு வந்து ஏறு சிங்கி மூலிகை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. நிறைய பேர்த்து வீட்டில் பார்த்துருப்பீங்க, வாசப்படியில் கட்டுவாங்க. வாசப்படியிலையும் கட்டலாம், பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? ஏன்னா வாசப்படியில் கட்டி நம்ம அதை வெளியோடு நிறுத்த வேணாம். பூஜை ரூமில் வச்சோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.